காட்கி புவா ஒரு எளிய சாது. அவருடைய சொத்து ஒரு மண்பானை மட்டுமே. ஆனால் அவரது ஆசையோ பெரிய தர்மசாலாக்கள் அல்லது சத்திரங்கள் கட்ட வேண்டும் என்பது. எப்படியோ பண்டரிபுரத்தில் ஒரு பெரும் கட்டடத்தை கட்டுவதற்கு அவருக்கு காலம் துணை புரிந்தது. இது ஜார்ஜ் முல்லர் என்பவரது திடமான நம்பிக்கையை நினைவூட்டுகிறது. பல குழந்தைகளுக்கான அனாதை இல்லங்களை கட்டுவதற்கு அவ்வப்போது பல ஆண்டுகளில் சிறுக சிறுக சுமார் இருபது மில்லியன் இரண்டு கோடி பவுண்டுகள் வந்தது. அவருடைய நம்பிக்கை பலரை வலிய அவரிடம் அனுப்பச் செய்தது. இந்த காட்கி புவா நாசிக் நகரத்தில் ஒரு தர்மசாலா கட்ட ஆரம்பித்தார். ஒரு சில அறைகளை கட்டி முடிந்தபோது திடீரென நன்கொடைகள் வருவது அவருக்கு நின்று போயிற்று. சலிப்படைந்த புவாவுக்கு சாய்பாபா போன்ற ஒருவரால் தான் உதவ முடியும் என்ற எண்ணம் எழுந்தது. ஆகவே அவர் ஷீரடி சென்று பாபாவை அணுகினார். அவர் மசூதிக்குள் நுழையும் போது பாபா கோபம் கொண்டு வசை மாறி பொழிந்து கொண்டிருந்தார். அப்போது பாபாவின் அருகிலிருந்த கபர்தே பாபா கடுஞ்சொற்களை உபயோகித்து திட்டினார் என குறிப்பிடுகின்றார். பாபாவின் கடுஞ்சொற்களின் உட்பொருள் என்ன என்பதை காட்கி புவா புரிந்து கொண்டு விட்டார். பாபாவின் வசைமாறி காட்கி புவாவின் மீதல்ல, புவாவின் பணிக்கு தடங்கல்கள் விளைவிக்கும் துர்பாக்கியத்தையே பாபா வசைகள் மூலம் விரட்டினார். காட்கி புவா உடனே சிரிக்கலானார். பாபாவும் உடன் சேர்ந்து சிரித்தார். புவாவின் கெட்ட நேரம் விரட்டப்பட்டு விடவே மீண்டும் நன்கொடைகள் வர ஆரம்பித்தன. அவர் தொடங்கிய தர்மசாலாவும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. எனவே உங்களுடைய தடங்கல்களும் சிக்கல்களும் இன்றிலிருந்து பாபாவின் அருளால் விரட்டப்பட்டு விட்டது. தைரியமாக செயலை தொடர்ந்து ஆரம்பியுங்கள். வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம். நம் சாயப்பா என்றும் நம்முடன். ஓம் சாய்ராம்.